வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி அதாவது முழு மசூர் தால் அதில் சாம்பார் வைக்க போகிறோம். ஆமாங்க, இந்த மசூர் தால்லே முழுசாக கிடைக்கிது, அது தோலோடு கிடைக்கிது. ஸோ அதில் சாம்பார் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கோம். இதுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு முருங்கைக்காய் சாம்பார் வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கேரட்டும் சேர்த்து செய்ய போகிறோம். ஸோ வாங்க இந்த சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு எடுத்துக்கக்கூடிய பருப்பு பார்த்திங்கன்னா, அதாவது முழு பயிர்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அதை இப்போ தான் நம்ம வந்து காட்டுறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இதை கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 to 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நல்லா கையால் பிசைஞ்சு கழுவுனிங்கன்னா இந்த தோல் எல்லாமே வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த முழுசு முழுசாக தெரியுது பாருங்கள். இப்போ எடுத்த தோல் எல்லாம் நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த தோல் எல்லாமே போயிடும். ஸோ இந்த முழு பயிரில் சாம்பார் வைக்கும்போது அந்த விதை இருக்கு இல்லையா, அதோடு சேர்த்து வைக்கும்போது அது இன்னுமே கூடுதல் சத்து மிகுந்ததாக இருக்கும். அட் the same time நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாம்பார். ஸோ இதுக்கு வந்து ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் பருப்பில் சேர்த்து வேக வச்சுருக்கோம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டிருக்கோம். ஸோ இப்போ பருப்பு பாருங்கள், நல்லா நல்லா ஊறிடுச்சு. ஸோ இது கூட சேர்த்து நம்ம கொஞ்சமாக, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு மசூர் தால் எடுத்திங்கன்னா பாசிப்பருப்பு ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கோம். ஸோ இது ரெண்டுத்துமே நல்லா கழுவிட்டு இப்போது குக்கரில் சேர்த்துருக்கோம். ஸோ முன்ன சொன்ன மாதிரி இந்த பருப்போடு சேர்த்து வேக வைக்கிறோம். என்னென்ன வேக வைக்கிறோன்னா பச்சை மிளகாய், ஒரு கால் பங்களவுக்கு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், இது எல்லாமே சேர்த்து வேக வைக்கிறோம். ஸோ இது ஒரு ஈஸியான மெத்தடு சாம்பார் வைக்க. ஒரு 4 to 5 count வெந்தயமும் சேர்த்துக்கிறோம். பூண்டு பற்களும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் ஆயில் போட்டு வேக வைக்கும்போது சீக்கிரமாக வேகும். இந்த தண்ணி வந்து குக்கருக்கு மேலே ரொம்ப வந்துட்டு கீழே வந்து வழியாது. ஸோ அதனால் கொஞ்சம் ஆயிலும் வந்து நம்ம சேர்க்குறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 whistle கொடுத்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை தான் நம்ம முன்னாடி ஃபஸ்ட்டே காமிச்சோம் வீடியோவோட ஃபஸ்ட்டில். இப்போ வந்து தாளிக்க போகிறோம். கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, இல்லை ஆயில் கம்மியாக வேணும்னாலும் நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஆயிலை ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த முருங்கைக்காய், கொஞ்சமாக கேரட்டு, தக்காளி இதெல்லாமே சேர்த்து நம்ம இப்போது நல்லா வதக்கி விடுறோம்.
தேவையான அளவுக்கு சால்ட்டும் போட்டு காயில் வேக வைக்கிறோம். பருப்பில் நம்ம உப்பு போடலை. இங்கேயுமே இந்த காய்க்குமே தேவையான கொஞ்சம் மஞ்சத்தூளையுமே சேர்த்தாச்சு. கொஞ்சம் மூடி போட்டு சிம்லே குக் பண்ணும்போது இந்த காய் நல்லா குக் ஆகும், எல்லாமே சேர்ந்து குக் ஆகும். ஏன்னா அந்த வெங்காயம், தக்காளி, கேரட்டு, முருங்கைக்காய் எல்லாம் சேர்ந்து குக் ஆகும். இப்போ ஒரு ஹாஃப் குக் ஆனவுடனே இப்போ வந்து நம்ம மல்லித்தூள் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு, அப்படி இல்லாட்டி ஒரு டேபிள் ஸ்பூனாக சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் இதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி கொஞ்சமாக விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். ஸோ ஆல்ரெடி ஆஃப் குக்காக இருக்குது. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுறோம். இப்போ காய் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் நல்லா வெந்திருக்கு. ஸோ பருப்பு வந்து ஒரு 4 விசில் கொடுத்து எடுத்து வச்சுருக்கோம். அதை நல்லா மசிச்சு விட்டுருக்கோம். மசிக்கிறதால இதிலே கொஞ்சம் புளி தண்ணியும் சேர்த்துக்கிறோம். ஒரு ஹாஃப் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி தண்ணியை சேர்த்துட்டோம். ஸோ இந்த மாதிரி மசூர் தாலில் நான் பருப்பு சாம்பார் வச்சது இல்லை அப்படின்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. சரி, ஒரு ட்ரை கொடுப்போம் அப்படின்ட்டு நம்ம இன்றைக்கி மானுஸ் கிச்சனில் வச்சுருக்கோம். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ண பருப்பை எடுத்து இந்த காய்களில் ஊற்றிடலாம். ஸோ அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துடலாம். ஸோ இப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு ஸோ உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னா திக்காக வச்சுக்கலாம். ஆர்எல்ஸ் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணியை வந்து சேர்த்துக்க போகிறேன். அந்த குக்கரில் பருப்பில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இதில் சேர்த்தாச்சு. ஸோ கொஞ்சம் நேரம் குக் பண்ணால் போதும், ஒரு 5 to 7 minutes. So இது ஒரு தோசைக்கோ ரைஸுக்கு இந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ஒரு கீ ரோஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ யூஸ்வலி துவரம் பருப்பில் சாம்பார் வைப்போம். ஒரு சேஞ்சுக்காக இந்த மசூர் தாலில் சாம்பார் வச்சுருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணு.